தேள் கனவில் வந்து பெரிதாகி கொண்டே போனால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம கனவுல வர ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குதுங்க. அந்த வகையில் தேள் கனவுல வந்து பெரிதாகி கொண்டே போனால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். தேளை நம்ம கனவுல காண்பது அப்படிங்கிறது உடல் சோர்வினால் திட்டமிட்ட பணிகளில் காலதாமதம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அப்போது நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து சோம்பேறித்தனம் படாமல் உங்களுடைய உடல் ஒத்துழைக்கலை, எனக்கு சோர்வாக இருக்குது அப்படிங்கிறத தள்ளி போட்டுட்டு நீங்கள் முயற்சி செய்து நீங்கள் அந்த காரியத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு ஒரு விஷயத்தில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த ம எடுத்த முயற்சிகளில் வந்து சோர்வாக இருக்குது அப்படிங்கிற சோம்பேறித்தனத்தை தூக்கி போடணும். நண்பர்களே, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக வந்து ஃபோன் மூலிமா வந்து கனவு பலனை தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் mobile number கொடுத்துருக்கேன், டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தேள் அப்படிங்கிறது கனவுல வர்றது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் பலவிதமான பலன்களை தரக்கூடியதாக இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம நினச்ச காரியம் வந்து நடக்கும் தேள் கனவுல வந்துச்சுன்னா. அதே தேள் வந்து இப்படி பெரிதாகிட்டே வருது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நினச்ச லட்சியத்தை உங்களால் அட அடைய முடியும். அதுக்கான சோர்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சுமே உங்களுடைய அசால்ட்டுத்தனமும் சோம்பேறித்தனமும் தான் அதை வந்து இருக்குது அப்படிங்கிறதும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு நீங்கள் பாட்டு எனக்கு என்ன அப்படின்னு இருக்காமல் அதுக்கான ஃபுல் பொறுப்பையுமே வந்து நீங்கள் தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான். ஏன்னா அடுத்தவங்களை நீங்கள் நம்பும்போது அவங்க சரி வர செய்ய மாட்டாங்க, கடைசியாக நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க. என்னடா அது நம்ம அடுத்தவங்களை நம்பி இப்படி விட்டுட்டோமே, நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம், ஒருவேளை நம்மளே இதை பண்ணியிருந்தோம்னா நமக்கு அதுக்கான வந்து பலன் கிடச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் வந்துருங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க.
ஒரு முக்கிய குறிப்புங்க, இந்த வீடியோவை பார்த்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நிறைய கனவு வருதுங்க, அந்த கனவுக்கான அர்த்தம் எனக்கு தெரியல, பர்ஸ்னலாக நான் உங்ககிட்ட இந்த கனவை பற்றி கேட்டுக்கணும், இதை என்னால் ஃபோன்லேயோ அதாவது மற்றவங்க முன்னாடி நான் கமெண்ட்லேயோ வந்து என்னால் கேட்க முடியாதுங்க. நான் உங்ககிட்ட ஃபோனில் பர்சனலாக கேட்டுக்கணும், இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நான் கேட்டுக்கணும். எனக்கு அடிக்கடி நிறைய கனவு வருது, அது ஏன் வருது, எதுக்கு வருது, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஆனால் வந்து அந்த கனவுல வர்றதுக்கும் என் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது நான் போடுற லைவில் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பப்படுங்க. இல்லை கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். இது வந்து ஆஃபீஸ் நம்பரு, அதனால் அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத தெளிவாக சொல்லிடுவாங்க.